அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to maattuvandipasanga. நம்ம வந்து எப்போதும் சொல்கிற மாதிரி ஒரு குட்டி கதை தான். எப்போதும் நான் சொல்கிற அதே டைலாக் தான். இந்த குட்டி கதையை நம்ம லைஃப்பில் வந்து நம்ம அப்ளை பண்ணி பார்த்துப்போம். என்னன்னாக்கா, ஒரு விவசாயி வந்து ஒரு கழுதை வளர்த்துக்கிட்டு இருந்தாராம். ரொம்ப வயசான கழுதை. ஒரு நாள் அந்த கழுதை என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு கிணத்துக்குள்ளே விழுந்துருச்சான். கிணத்துக்குள்ளே விழுந்தோடனே அதால் மேலே ஏறி வர முடியல, விவசாயியால் அதை காப்பாற்ற முடியல. ரொம்ப நேரம் போராடுறாங்க. அதுவும் ரொம்ப கத்துது அந்த கழுதை. கத்தி கத்தி ரொம்ப டயர்ட் ஆகுது. யோசிச்சு யோசிச்சு பார்க்குறாரு விவசாயி. அப்போ அவருக்கு ஒரு யோசனை வருது, ஏதோ வயதான கழுதை, இதை வச்சுக்கிட்டு ஒன்றும் புண்ணியம் இல்லை, இந்த கழுதையை அவ்வளோ கஷ்டப்பட்டு மீட்டு எடுத்து இதனால எந்த பயனும் இல்லை, அதனால இதை என்ன பண்ணுவோம், நம்ம இப்படியே கிணத்தோடய போட்டு மூடிடுவோம், கிணறும் அடைஞ்ச மாதிரி இருக்கும், கழுதையும் அதோட போய் செத்துரும்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்துடுறாரு. அதே மாதிரியே அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாரையும் ஹெல்ப்புக்கு கூப்பிட்டு இந்த கிணறோட நம்ம இந்த கழுதையை போட்டு மூடிடலாம், எல்லாரும் வந்து ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னோன்னே எல்லாரும் ஆளுக்கு ஒரு மண்வெட்டி எடுத்து வந்து அந்த கிணத்துக்குள்ளே போட்டு கிணற மூடுறாங்க. அப்போது கழுதைக்கு இதெல்லாம் புரியாது இல்லை, என்ன செய்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் கழுதை ரொம்ப பயப்படுது. மண் மேலே வந்து மண் விழுந்துக்கிட்டே இருக்குதா, ஒரு அளவுக்கு ஒரு அரை கிணறு வரைக்கும் மண் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அரை கிணறு வரைக்கும் அரைஞ்சிருச்சு. யதார்த்தமாக வந்து நம்ம விவசாயி எட்டி பார்க்குறாரு. அப்போ தான் ஒரு ஆச்சரியமான சம்பவம் கழுதை பண்ணிட்டு இருந்துச்சு. என்னன்னாக்கா, இவங்க வந்து எல்லாம் மண் போட போட அந்த மண்ணெல்லாத்தையும் கீழே உதறி தள்ளிட்டு அந்த மண்ணுக்கு மேலே மண்ணுக்கு மேலே மண்ணுக்கு மேலேன்னு அந்த கழுதை மேலே மேலே உயரமாக வந்துக்கிட்டு இருக்கு. பார்த்துட்டாரு. சரி, இதுக்கப்புறம் ஒன்று, ஏன்னா பாதி கிணறு அடைஞ்சிருச்சா. அப்புறமா ஒரு வழியாக முழு கிணறுக்குமே வந்து அந்த விளிம்புக்கு வந்து அந்த கழுதை வெளியேறிடுச்சு. இதுதான் வாழ்க்கை. இப்படி தான் நம்ம மேலேயும் நம்மளுக்கு வேண்டாதவங்க ஆவாதவங்களாம் மண்ணள்ளி வீசிக்கிட்டு இருக்கிறாங்க நம்மளை புதைக்கிறதுக்கு. ஆனால் இந்த கழுதை மாதிரி நம்ம வந்து இந்த மண்ணெல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு ஒவ்வொரு படியாக மேலே வந்துக்கிட்டு இருந்தால் நம்ம இலக்கை அடைஞ்சிடலாம் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் எல்லாரும் வந்து என்ன பண்ணணும்னா, ஒரு நாலஞ்சு விஷயங்களை நம்ம வாழ்க்கையோட ஒரு உறுதிமொழியாகவே வச்சுக்கணும். என்னென்னா, நம்மளோட வாழ்க்கையை ரொம்ப எளிமையாக வச்சுக்கிறது, இந்த எப்படி சொல்கிறது, பிறருக்கு கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயம் கவனமாக இருக்கிறது, ரொம்ப சாமர்த்தியமாக இது மாதிரி புத்திசாலியை யோசிக்கிறது, நிறைய இந்த மாதிரி நம்மளை வந்து சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் விட்டு தள்ளிட்டு நம்ம அதை தாண்டி முன்னேறி வர்றதுங்கிற மாதிரி ஒரு நாலஞ்சு விஷயங்களை நம்ம வச்சுக்கிட்டோம்னா நம்ம ரொம்ப அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அது மட்டும் இல்லை, நம்ம ஒரு வாழ்க்கையோட ஒரு பிரச்சனையோட தீர்வாக இருக்கணுமே தவிர பிரச்சனையாக நம்ம இருக்கக்கூடாதுங்கிறது தான் என்னோட இந்த கருத்து. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.